வணக்கம். T N P S C திருப்புதல்ல நம்ம வரலாறுல சிந்து சமவெளி நாகரீகம் சார்ந்த வினா விடை தான் பார்க்க போகிறோம். நம்ம போன ஆண்டு அதற்கு முந்தைய ஆண்டு வினாத்தாள்கள் எல்லாம் பார்க்கும்பொழுது உங்களுக்கு நல்லாவே தெரியும், சிந்து சமவெளி நாகரிகம் சார்ந்த வினாக்கள் அதிகமாக கேட்கப்படும். நீங்கள் ஒரு தடவைக்கு இரண்டு தடவை தெளிவாக கேள்வியையும் பதிலையும் படித்து வச்சுக்கிட்டீங்கனாலே போதும். கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப எளிமையாக தான் இருக்கும் இந்த கேள்வி பதில்கள் எல்லாம், கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிந்து சமவெளி மக்கள் பின் சொல்லப்பட்ட எந்த தெய்வத்தை வணங்கினார்கள்? இந்திரன், வருணன், விஷ்ணு இவங்க யாருமே கட கிடையாது. சிந்து சமவெளி மக்களோட தெய்வம் பசுபதி. சிந்து சமவெளி மக்கள் எந்த பொருளை இறக்குமதி செய்தார்கள்? விடை வெள்ளி. டேஷ் என்பது சிந்து சமவெளி மக்களின் முக்கிய உணவு கோதுமை. சிந்து சமவெளி நாகரிகத்தின் துறைமுக நகரம் எது? விடை லோத்தல். சிந்து சமவெளி மக்கள் வீடுகள் கட்ட எதை உபயோகப்படுத்தினார்கள்? கல், மரம், செங்கல் இது மூன்றுமே உபயோகப்படுத்தினாங்க. விடை வந்து இவை அனைத்தும். கல், மரம், செங்கல் இவை மூன்றுமே அவங்களால பயன்படுத்தப்பட்டது. சிந்து சமவெளி நாகரிகம் ஐந்தாயிரம் ஆண்டுகள் பழமையானது. சிந்து சமவெளி மக்கள் வணங்கிய தெய்வம் பசுபதி. சிந்து சமவெளி நாகரிகம் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு. சிந்து சமவெளி நாகரிகத்தில் இரண்டு பெரிய நகரங்கள் ஒத்த நகர திட்டத்தை கொண்டுள்ளது. மொஹஞ்சதாரோ, ஹரப்பா. விடை மொஹஞ்சதாரோ, ஹரப்பா. பின்வரும் எந்த காலத்தினை சிந்து நாகரிகத்திற்கு சர் ஜான் மார்ஷல் வழங்கினார்? கிமு இரண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது முதல் மூவாயிரத்தி இருநூற்றி ஐம்பது வரை. இதை ரிவர்ஸ்ல படிக்கணும். கிமு மூவாயிரத்தி இருநூத்தி ஐம்பது முதல் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது வரை. நீங்க அந்த இடைப்பட்ட காலத்தை தெளிவா பார்த்துக்கோங்க. ஆரியர்களுடைய சபா சமிதி அவைகள் யாரின் அதிகாரத்தை கட்டுப்படுத்தியது? விடை மன்னனின். விடை மன்னனின். முக்கியத்துவம் பெற்ற இடமான ஹரப்பாவை அகழ்வாராய்ச்சி செய்தவர் தயாராம் ஷாஹினி. விடை தயாராம் ஷாஹினி. நாட்டிய மங்கை என்ற வெண்கல உருவ பொம்மை எங்கு கண்டு எடுக்கப்பட்டது? விடை மொஹஞ்சதாரோ. விடை மொஹஞ்சதாரோ. கீழ்கண்டவற்றுள் சிந்து சமவெளி பண்பாடு மற்றும் நாகரிக கலப்பிறப்பின் அளவு பற்றிய தவறான கூற்று எது? தவறான கூற்று எது? கங்கை சமவெளி. இதுல சிந்து முழுவதும், தெற்கு பஞ்சாப், பலுசிஸ்தான் இது மூன்றுமே சிந்து சமவெளி நாகரிகம் சார்ந்த இடங்கள். அந்த நாகரிகம் சாரா இடம்தான் கங்கை சமவெளி. கங்கை சமவெளி தான் தவறான கூற்று. கங்கை சமவெளி தான் தவறான கூற்று. பிரிட்டிஷ் இந்திய எல்லைக்குள் இந்திய நாகரிகத்தினை கண்டறிய எந்த மொழி அடையாளப்படுத்தப்பட்டது? விடை தமிழ். விடை தமிழ். மஹிந்தார் எழுதிய புத்தகங்களில் எதில் ஆரம்ப கால மனிதனின் தோற்றத்தை பற்றி கூறுகிறது? விடை வேத காலம். மஜீம்தார் மஜீம்தார் எழுதிய புத்தகங்களில் எது எதில் ஆரம்ப கால மனிதனின் தோற்றத்தை பற்றி கூறுகிறது? வேத காலம் என்ற நூல்தான் ஆரம்ப காலத்துல மனிதனோட தோற்றம் எப்படின்றது எப்படி இருந்தது பற்றி கூறும் நூல் வேத காலம்ன்ற நூல். மறந்துடாதீங்க. பண்டைய இந்திய வரலாற்றை ஆராயும் போது முதன் முதலில் பிரம்மி மொழியை அப்போது கண்டுபிடித்தவர் ஜேம்ஸ் பிரின்சப். விடை ஜேம்ஸ் பிரின்சப். சிந்து சமவெளி எழுத்து முறை என்பது வலமிருந்து இடமாக மற்றும் இடமிருந்து வலமாக எழுதுவது. சிந்து சமவெளி எழுத்து முறைன்னு கேட்டாங்கன்னா வடமிருந்து இடமாகவும் எழுதுவாங்க, வட வலமிருந்து இடமாக எழுதுவாங்க, பிறகு இடமிருந்து வலமாக எழுதுவாங்க. சிந்து சமவெளி மக்கள் எந்த உலோகங்களை பற்றி அறிந்திருந்தனர்? விடை செம்பு, வெண்கலம், வெள்ளி, தங்கம். சிந்து சமவெளி நாகரிகம் எக்காலத்தை சார்ந்தது? விடை உலோக காலம். விடை உலோக காலம். ஆற்றங்கரைகள் நாகரிக தொட்டில்கள் என அழைக்கப்பட காரணம்? விடை பெரும்பாலான நாகரிகங்கள் ஆற்றின் கரைகளில் தோன்றியதால். ஏன் ஆற்றங்கரைகள் வந்து நாகரிக தொட்டில்கள் என்ன அழைக்கப்படுதுன்னா, நம்ம உயிர் வாழ்றதுக்கு நீர் அவசியம். குளிக்க, குடிக்க, துணி துவைக்க, அது மட்டும் இல்லை உணவுகளை சமைக்கிறதுக்கும் நீர் அவசியம். ஸோ நீரை தேடி ஒரு மனுஷன் காட்டுக்குள்ளேருந்து ஆற்றங்கரைக்கு வந்துட்டு திரும்ப காட்டுக்குள்ளே போகும்பொழுது நிறைய விலங்குகள் தாக்குற பாதிப்பு அவனுக்கு அதிகமாக இருந்தது. அதனால அவன் என்ன பண்ணான்னா ஆற்றங்கரையை ஒட்டியே தன்னோட வாழ்விடத்தை அமைச்சான். வாழ்விடத்தை அமைக்கும் போது அவனுக்கான உணவு தேவைகளுக்கும் உடை தேவைகளுக்கும் மற்ற தேவைகளுக்கும் அவன் ஒரு சமுதாயத்தை உருவாக்கி அவங்க கூட்டா சேர்ந்து ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. அதனால தான் ஆற்றங்கரைகள்ன்றது நாகரிக தொட்டில்கள்னு அழைக்கப்படுது. கூற்று: ஹரப்பா நாகரிகம் ஒரு நகர நாகரிகம் எனலாம். காரணம், திட்டமிடப்பட்ட நகர அமைப்பு, மேம்பட்ட கழிவுநீர் அமைப்பு. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஹரப்பா தான் ஹரப்பா நகரம் தான் வந்து ஒரு மேம்பட்ட நகர நாகரிகம்னு சொல்றாங்க. ஏன்னா அதனோட கட்டிடங்கள், சாலைகள் அமைப்பெல்லாம் ரொம்ப சீராகவும் கழிவுநீர் வெளியேற்றும் அமைப்பும் ரொம்ப திட்டமிட்டு நட திட்டமிட்டு தெளிவாக அமைச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. கூற்றும் காரணமும் சரிதான். ஹரப்பா நாகரிகம் வெண்கல காலத்தை சார்ந்தது. காரணம், ஹரப்பா மக்களுக்கு இரும்பின் பயன் தெரியாது. கூற்றும் காரணமும் சரி. ஹரப்பா நாகரிகம் எந்த காலத்தை சார்ந்ததுன்னா வெண்கல காலத்தை சார்ந்தது. அவங்களுக்கு இரும்பின் பயன் தெரியாதுன்னு சொல்றாங்க. விடை கூற்றும் காரணமும் சரி. கூற்று: ஹரப்பா மக்களின் பொறியியல் திறன் குறிப்பிடத்தக்கது.
காரணம், கடலின் அலைகள், ஓதங்கள், நீரோட்டத்தை கணித்தல், பின் கப்பல் கட்டும் தளத்தை கட்டியிருப்பது. அதாவது அவங்க வந்து அவங்களோட கப்பல் கட்டும் தளத்தை சரியான இடத்துல கணிச்சு கட்டியிருக்காங்க. அதனால அவங்களோட பொறியியல் திறன், அவங்களோட இன்ஜினியரிங் நாலேஜ் சூப்பர்னு சொல்றாங்க. கூற்றும் காரணமும் சரி. கூற்றும் காரணமும் சரி. அடுத்து பாருங்க, கீழே கூறப்பட்டுள்ள மொஹஞ்சதாரோவை பற்றிய கூற்றுகளில் எவை தவறானவை? தங்க ஆபரணங்கள் பற்றி தெரியவில்லை. வீடுகள் சுட்ட செங்கற் செங்கற்களால் கட்டப்பட்டன. பெருங்குளம் நீர் கசியாமல் இருப்பதற்காக பல அடுக்குகளால் இயற்கை தார் கொண்டு பூசப்பட்டுள்ளது. இது மூன்றுமே சரி. தங்க ஆபரணங்கள் பற்றி அவங்களுக்கு தெரியாது. வீடுகள் கட்ட சுட்ட செங்கற்கள் பயன்படுத்தப்பட்டன, சரி. பெருங்குளம் வந்து நீர் கசியாமல் இருப்பதற்காக இயற்கையாக உருவாக்கப்பட்ட தார் வந்து அதோட சுவற்றில் பூசப்பட்டிருந்தது. இது மூன்றும் சரி. தவறான விடை எதுனா கருவிகள் இரும்பினால் செய்யப்பட்டன. இப்போதான் சொன்னோம், மொஹஞ்சதாரோ வந்து ஹரப்பா மொஹஞ்சதாரோலாம் வெண்கல காலத்தை சார்ந்தது. அவர்களுக்கு இரும்பின் பயன்பாடு தெரியாது. சரிங்களா? அடுத்து பாருங்க, ஹரப்பா மக்கள் எந்த உலோகத்தை பயன்படுத்தவில்லை? விடை இரும்பு மற்றும் தகரம். சிந்து நாகரிகம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? R E Mortimer Wheeler. R E Mortimer Wheeler இவர் தான் சிந்து நாகரிகம் என்ற ஒரு நூலோட ஆசிரியர். அடுத்து பாருங்க, ஆர் டி பானர்ஜி என்பவரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கண்டறியப்பட்ட நகரம் தான் மொஹஞ்சதாரோ. மொஹஞ்சதாரோவை யாரு கண்டுபிடிச்சானா ஆர் டி பானர்ஜி. கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு. எந்த கூற்று தவறானது? சிந்து சமவெளி மக்கள் சுட்ட செங்கற்களை பயன்படுத்தினார்கள். சுமார் நாலாயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்நாகரிகம் மலர்ந்தது. ஹரப்பா என்ற சிந்து மொழி சொல்லுக்கு சிந்தி ஹரப்பா என்ற சிந்தி மொழி சொல்லுக்கு புதையுண்ட நகரம் என்று பொருள். சதுர வடிவிலான நூற்றுக்கணக்கான முத்திரைகள் இங்கு கண்டு எடுக்கப்பட்டுள்ளன. இது தவறான விடை. டி வந்துதான் தவறான கூற்று. மற்ற மூன்றும் சரி. இந்த மாதிரி கூற்றுகள் வரும்போது மற்ற விஷயங்கள் சரியான விஷயங்களையும் தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. சிந்து சமவெளி மக்கள் சுட்ட செங்கற்களை பயன்படுத்தி இருக்காங்க. அது மட்டும் இல்ல, சுமார் நாலாயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்நாகரிகம் மலர்ந்துள்ளது. ஹரப்பா என்ற சிந்தி மொழி சொல்லுக்கு புதையுண்ட நகரம் என்பது பொருள். இந்த மூணு கூற்றுமே சரி, தெளிவா படிச்சுக்கோங்க.
அடுத்து பாருங்க, ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழில் ஹரப்பா தொல்பொருள் சிதிலமடைய காரணம் என்ன? தொல்பொருள்லாம் சிதிலமடையறதுக்கான காரணம் என்னன்னு கேட்குறாங்க. விடை, ரயில் பாதையை அமைக்க இங்குள்ள கற்கள் பயன்படுத்தப்பட்டன. ரயில் பாதை கட்டுறதுக்காக அப்ப இருந்த அந்த கற்களை, அப்ப அந்த ஹரப்பா நகரத்துல பயன்படுத்தப்பட்ட கற்களை இப்ப எடுத்து ரயில் பாதைக்காக நம்ம யூஸ் பண்ணதுனால தான் அந்த ஹரப்பா தொல்பொருள் அந்த இடம் வந்து மிச்சம் மீதி இருந்த கட்டிடங்களும் சிதிலமடைந்துள்ளது. தெரிஞ்சுக்கோங்க, ரயில் பாதையை அமைக்க இங்குள்ள கற்களை எடுத்து நாம பயன்படுத்திட்டோம். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல நம்ம பயன்படுத்திட்டோம். அதனாலதான் ஹரப்பாவோட தொல்பொருள் கட்டிடங்கள்லாம் சிதிலம் அடைந்தது. சிதிலம் அடைந்ததுன்னா கொஞ்சம் பழசாயிடுச்சு, கொஞ்சம் இடிபாடுகள், அதனோட ஷேப் மாதிரி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அடுத்து பாருங்க, பின் வருபவைகளில் எது சரியாக பொருந்தியுள்ளது? மொஹஞ்சதாரோ லார்கானோ மாவட்டம். மொஹஞ்சதாரோ லார்கானா மாவட்டம். இதுதான் வந்து சரியாக பொருந்தியுள்ளது. மற்றது எல்லாம் தவறான பொருத்தம். ஓர் உயர்ந்த மேடை மீது நன்கு திட்டமிட்டு கட்டப்பட்ட நகரம் தான் வந்து மொஹஞ்சதாரோ. மொஹஞ்சதாரோ பொறுத்துக பார்க்கலாம். இதெல்லாம் கோட்டிஜி, கலிபங்கன், ரூப்பார், சூர்கொடடான்றது ஒரு பகுதி. இது எங்க இருக்கு, இது எந்தெந்த இடத்துல இருக்கு அப்படின்றத மேட்ச் பண்ணணும். பொறுத்துக. கோட்டிஜி, கலிபங்கன்லாம் வந்து ஒரு அது புராண காலத்து ஒரு இடம். எப்படி சிந்து, ஹரப்பா, மொகஞ்சதாரோ நகரங்களை நம்ம கண்டுபிடிச்சோமோ அதே மாதிரி கோட்டிஜி, கலிபங்கன், ரூப்பார், சூர்கொடடாலாம் வந்து வரலாற்று சம்பந்தமான இடம். அதெல்லாம் எங்கெங்க இருக்குன்றது தான், எந்தெந்த ஊர்ல இருக்குதுன்றது தான் இந்த சைடு கொடுத்துருக்காங்க. வலப்பக்கம் நம்ம இதை பொருத்தணும். கோட்டிஜி சிந்துல இருக்கு. கோட்டிஜி அப்படின்ற ஒரு நகரம் சிந்து நாகரிகத்தை சார்ந்தது. கலிபங்கன் வந்து ராஜஸ்தான்ல இருக்கு. கலிபங்கன் வந்து ராஜஸ்தான்ல இருக்கு. ரூபார்ன்ற ஒரு பகுதி பஞ்சாப்ல இருக்கு. சூர்கொடடா வந்து குஜராத்ல இருக்கு. சூர்கொடடான்ற பகுதி வந்து குஜராத்ல இருக்கு. உங்களுக்காக எண்ணிக்கைகளையும் பக்கவாட்டில் கொடுத்துருக்கேன். அதுக்கான சரியான பொருத்தமான எண்ணிக்கைகளையும் பக்கவாட்டில் கொடுத்துருக்கேன். விடையையும் டிக் பண்ணி கொடுத்துருக்கேன். கீழே கொடுக்கப்பட்டுள்ள எந்த பொருட்களில் சிந்து சமவெளி நாகரிக முத்திரைகள் தயாரிக்க பயன்படுத்தப்பட்டன? சுண்ணாம்பு கற்கள், சுட்ட மண், வெள்ளி, மென் கற்கள். முத்திரைகள் தயாரிக்கிறதுக்கு சிந்து சமவெளி நாகரிகத்து மக்கள் எதை பயன்படுத்தினாங்கன்னா மென் கற்கள். சிந்துவெளி நகரங்களில் மிகப்பெரிய நகரமான மொஹஞ்சதாரோ எத்தனை ஹெக்டேர் பரப்பை கொண்டது? விடை இருநூறு ஹெக்டேர் பரப்பை கொண்டது. சிந்துவெளி நாகரிகத்துல பெரிய நகரமான மொஹஞ்சதாரோ எவ்வளவு பரப்பை கொண்டுள்ளதுன்னா இருநூறு ஹெக்டேர் பரப்பை கொண்டுள்ளது. சிந்து நாகரிகம் என்ற நூலின் ஆசிரியர் R E Mortimer Wheeler. R E Mortimer Wheeler.
சிந்து சமவெளி நாகரிக காலத்திய துறைமுகம் எது? சிந்து சமவெளியில அங்க அந்த காலத்துல இருந்த துறைமுகம் எதுனா லோத்தல். விடை லோத்தல். டேஷ் கண்டுபிடிப்பு இந்திய நாகரிகத்தின் வளர்ச்சியை வேகப்படுத்தியது. விடை இரும்பு. இரும்போட கண்டுபிடிப்பு தான் நம்மளோட வளர்ச்சியை வேகப்படுத்தியது. ஹரப்பா சிந்து மொழி சொல்லுக்கான டேஷ் என்று பொருள்படும் புதையுண்ட நகரம். ஹரப்பானா விடை வந்து புதையுண்ட நகரம். மொஹஞ்சதாரோ என்பதன் பொருள் இடுகாட்டு மேடு. மொஹஞ்சதாரோ என்பதன் பொருள் இடுகாட்டு மேடு. ஹரப்பா என்பதன் பொருள் புதையுண்ட நகரம். ஹரப்பா நாகரிக காலத்தின் முன்னோக்கிய நீர் மேலாண்மை முறை கண்டறியப்பட்ட இடம் தொலவிரா. அதாவது ஹரப்பா நாகரிக காலத்துக்கு முன்னாடியே நீர் மேலாண்மை முறை வந்து தெளிவா கண்டுபிட்ட கண்டுபிடிக்கப்பட்ட இடம் வந்து தொலவீரா. ஹரப்பா மக்கள் எந்த உலோகத்தை பயன்படுத்தவில்லை? விடை இரும்பு மற்றும் தகரம். சிந்து சமவெளி மக்களின் முக்கிய ஏற்றுமதி பொருட்களை கீழ்கண்ட குறியீடுகள் மூலம் சரி சரியான விடையை தேர்ந்தெடுக்க. உங்களுக்கே தெரியும், கோதுமை, பார்லி, பருத்தி, தங்கம். இதுல அவங்க கோதுமையும் பார்லியும் உணவுப் பொருளை தான் ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க சிந்து சமவெளி மக்கள். கோதுமை, பார்லி இது ரெண்டை தான் அவங்க ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. சிந்து சமவெளி நாகரிக காலத்தில் கப்பல் பட்டறை எச்சங்கள் எங்கு காண கிடைத்தன? விடை லோத்தல். அதாவது லோத்தல் தான் வந்து சிந்து சமவெளி மக்களோட துறைமுக நகரம். அங்கதான் வந்து கப்பல் உதிரி பாகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. கீழ்கண்ட கருத்துக்களில் சரியானதை சுட்டி காட்டுக. சிந்து சமவெளி மக்கள் இந்திரனை வழிபட்டனர். சிந்து சமவெளி நாகரிகம் ஒரு கிராம நாகரிகம். சிந்து சமவெளி மக்கள் இரும்பை அறிந்திருக்கவில்லை. அதாவது சிந்து சமவெளி மக்கள் வந்து எதை அறிந்திருக்கவில்லை? இரும்பை அறிந்திருக்கவில்லை. பெருங்குளியல் களம் ஹரப்பாவில் காணப்பட்டது. சரி. இது மூன்றுமே சரி, மற்ற மூன்றுமே சரி. நீங்க வந்து மற்ற மூன்றுமே தவறு. சிந்து சமவெளி மக்கள் இரும்பை அறிந்திருக்கவில்லை மட்டும்தான் சரி. இந்த மூன்றாவது மட்டும்தான் சரி, மற்ற மூன்றுமே தவறான கூற்று. பொறுத்துக. காலிபன்கல் ராஜஸ்தான், சர்கோட்டா குஜராத், லோத்தல் காம்பே வளைகுடா, கீழடி மதுரை. இந்த பகுதிகள்லாம் எங்கெங்க இருக்கு? காலிபன் காலிபங்கன், சார்கோட்டா, லோத்தல், கீழடிலாம் எங்கெங்க இருக்குன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கான நகரங்களும் கொடுத்துருக்காங்க, பகுதிகளும் கொடுத்துருக்காங்க. நம்ம பொருத்தணும். காலிபன்கள், திரும்பவும் சொல்றேன், காலிபங்கன் ராஜஸ்தான், சார்கோட்டா குஜராத், லோத்தல் காம்பே வளைகுடா, கீழடி மதுரை. சிந்து சமவெளி நாகரிகத்தின் மட்கலன்கள் கருப்பு வண்ணம் பூசிய சிவப்பு மட்கலங்கள். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கருப்பு வண்ணம் பூசிய சிவப்பு மட்கலங்களை சிந்து சமவெளி மக்கள் பயன்படுத்தியிருக்காங்க. முதல் அகழ்வாராய்ச்சியின் இயக்குனர் யார்? விடை அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் இவர் தான் வந்து முதல் அகழ்வாராய்ச்சியின் இயக்குனர். இந்தியாவில் இரும்பை முதன் முதலாக அறிமுகப்படுத்தியவர்கள் பாரசீகர்கள். இந்தியாவில் முதல்ல இரும்பை ஃபர்ஸ்ட் கொண்டு வந்தவங்க வந்து பாரசீகர்கள். சிந்து சமவெளி நாகரிகம் எதில் சிறப்புத்தன்மை உடையதாக காணப்பட்டது? நகர திட்டமிடுதல், கட்டிடக்கலை, கைவினை இவை அனைத்திலும் சிறப்பானதாக சிந்து சமவெளி நாகரிகம் காணப்பட்டது. அடுத்து பாருங்க, கீழ்காணும் கூற்றை ஆராய்க. நகரங்கள், தெருக்களின் வடிவமைப்பு மற்றும் செங்கல் அளவுகள் ஆகியவற்றின் சீரான தன்மை, ஒரு விரிவான மற்றும் நன்கு வடிவமைக்கப்பட்ட வடிகால் அமைப்பு. தானிய களஞ்சியம் ஹரப்பா நகரங்களில் முக்கியமான பகுதியாக விளங்கியது. மேலே கூறப்பட்ட கூற்றுகளில் எது எவை சரி? இது அனைத்துமே சரி. நல்லா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வாசிக்கோங்க. நான் திரும்பவும் உங்களுக்காக வாசி காட்டுறேன். நகரங்கள், தெருக்களின் வடிவமைப்பு மற்றும் செங்கல் அளவுகள் ஆகியவற்றின் சீரான தன்மை, ஒரு விரிவி விரிவான ஒரு விரிவான மற்றும் நன்கு வடிவமைக்கப்பட்ட வடிகால் அமைப்பு. தானிய களஞ்சியம் ஹரப்பா நாகரிகங்களில் முக்கியமான பகுதியாக விளங்கியது. இந்த கூற்று மூன்றுமே சரி. தவறான இணையை தேர்ந்தெடு. ஹரப்பா நகரம், காவிரியாறு, இது வந்து தவறான இணை. சரிங்களா? விடை ஹரப்பா நகரம், காவிரியாறு. அடுத்து பாருங்க, மிக பழமையான நாகரிகம் வந்து மெசப்பட்டோமியா நாகரிகம். மிக பழமையான நாகரிகம் மெசப்பட்டோமியா நாகரிகம். இந்தியாவின் தொல்லியல் ஆய்வுத்துறை டேஷ் நில அளவையாளர் உதவியுடன் தொடங்கப்பட்டது. Alexander Cunningham. Alexander Cunningham. இந்தியாவின் தொல்லியல் ஆய்வுத்துறை டேஷ் நில அளவாளர் உதவியுடன் தொடங்கப்பட்டது. முதல் முதல்ல தொல்லியல் ஆய்வுத்துறை இயக்குனரும் அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் தான். அவரை வச்சு தான் இந்த தொல்லியல் ஆய்வே தொடங்கப்பட்டது. டேஷ் தானியங்களை சேகரித்து வைக்க பயன்பட்டது தானிய களஞ்சியம். எது தானியங்களை சேர்த்து வைக்க பயன்பட்டதுன்னா தானிய களஞ்சியம். மக்கள் குழுக்களாக சேர்ந்து டேஷை உருவாக்குகிறார்கள், ஒரு சமுதாயத்தை உருவாக்குகிறார்கள். மக்களின் குழுக்கள் தான் சமுதாயம். அடுத்து பொறுத்துக பாருங்க, மொஹஞ்சதாரோ, வெண்கலம், கோட்டை, கார்னிலியன். எங்க கார்னிலியன்? மொஹஞ்சதாரோன்ற ஒரு அந்த பேரோட அர்த்தம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மொஹஞ்சதாரோ மொஹஞ்சதாரோ வந்து இறந்தோர் மேடு. மொஹஞ்சதாரோ இறந்தோர் மேடு, அது நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். அடுத்து பாருங்க, வெண்கலம் வந்து உலோக கலவை. வெண்கலம் வந்து உலோக கலவை. அடுத்து பாருங்க, கோட்டை வந்து மேடான பகுதி. கோட்டை வந்து மேடான பகுதி. கார்னிலியன் வந்து சிவப்பு மணிக்கல். கார்னிலியன்னா வந்து சிவப்பு மணிக்கல். நான் உங்களுக்காக பக்கவாட்டில் எண்களும் கொடுத்துருக்கேன், சரியான விடையை டிக்கும் பண்ணியிருக்கேன். ஹரப்பாக்கள் ஹரப்பர்கள் சாரி ஹரப்பர்கள் டேஷ் பற்றி அறிந்திருக்கவில்லை. குதிரை மற்றும் இரும்பு. ஹரப்பர்கள் அங்கே ஹரப்பா காலத்தில் வாழ்ந்த மக்கள் வந்து குதிரை மற்றும் இரும்பு அறிந்திருக்கவில்லை. சிந்து வெளி மக்கள் லாஸ்ட் ஒர்க் வேக்ஸ் முறையை அறிந்திருந்தார்கள். அதாவது சிந்து மக்கள், சிந்து சமவெளி மக்கள் லாஸ்ட் வேக்ஸ் முறையை அறிந்திருந்தார்கள் என்பதை அறிவிக்கும் வெண்கலச் சிலை டேஷ் ஆகும். விடை நடனமாடும் பெண். விடை நடனமாடும் பெண். ஹரப்பா நாகரிகம் நிலவிய இடங்களில் கண்டெடுக்கப்பட்ட பானைகளின் மீது டேஷ் உருவங்களும் ஓவியர்களும் அவர்களின் கலைத்திறனை உணர்த்துகின்றன. டொரகோட்டா. டொரகோட்டா உருவங்களும் ஓவியங்களும் அவங்களோட வந்து கலைத்திறனை உணர்த்துகிறது. விடை வந்து டொரகோட்டா. அடுத்து பாருங்க, சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். கியூனிஃபார்ம் குறிப்புகள் கில்காமேஷ் காவியத்துடன் தொடர்புடையது. இதுதான் சரியான கூற்று. கியூனிஃபார்ம் குறிப்புகள் கில்காமேஷ் காவியத்துடன் தொடர்புடையது. கில்காமேஷ் காவியத்துடன் தொடர்புடையது எவைன்னு சொல்லி எது அப்படின்னு சொல்லி நாலு ஆப்ஷன் கொடுப்பாங்க. அதுதான் கியூனிஃபார்ம் முறை. கேள்விகள் மாற்றி கேட்கப்படும், அதனால ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை தெளிவாக படிச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, ஹரப்பா மக்களுக்கு முக்கியமான வாழ்வாதார வழிமுறையாக இருந்தது வேளாண்மை. விடை வேளாண்மை. சிந்து நாகரிகம் ஏழ ஏறத்தாழ டேஷில் இருந்து வீழ்ச்சி அடைந்தது. ஆம், ஆயிரத்தி தொள்ளாயிரம் முதல், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரம் முதல் வீழ்ச்சி அடைந்தது சிந்து நாகரிகம். அதுக்கப்புறம் அடுத்தடுத்த நாகரிகங்கள் பெருசா வளர்ந்தாச்சு. சிந்து சமவெளி நாகரிகத்தில் அகழ்வாராய்ச்சி நடத்திய தொல்பொருள் ஆய்வாளர். விடை சர் ஜான் மார்ஷல். விடை சர் ஜான் மார்ஷல். சிந்துவெளி மக்கள் தோல் நோய்களுக்கு மருந்தாக பயன்படுத்திய பொருள் கட்டில் என்னும் மீனின் எலும்பு. கட்டில் என்னும் மீனின் எலும்பு தான் அவங்களோட தோல் நோய்களுக்கு பயன்படுத்தப்பட்ட மருந்து. கங்காதேவி எழுதிய நூலின் பெயர் மதுர விஜயம். கங்காதேவி எழுதிய நூலின் பெயர் மதுரா விஜயம். அடுத்து பாருங்க, அதுவும் ஒரு பொறுத்துக. நீலக்கல், கட்டில், தானிய களஞ்சியம், அறியாத விலங்கு. இதெல்லாம் வந்து நீலக்கல், பசை, கட்டில், கட்டில்ன்ற ஒரு மீனோட எலும்புக்கூடுகள் தான் தோல் நோய்க்கு மருந்தா பயன்படுத்தது பயன்பட்டது. இது வந்து கட்டில்ன்றது மீன் எலும்பு. தானிய களஞ்சியம்னாலே அது ஹரப்பா தான். அவங்க அறியாத விலங்கு வந்து குதிரை. அறியாத விலங்கு குதிரை. அடுத்து பாருங்க, பின்வரும் கூற்றையும் அதன் காரணத்தையும் படித்து விடை குறிப்பை தேர்ந்தெடுக்க. கூற்று: ஹரப்பா மக்கள் அளக்கும் கருவியை அறிந்திருந்தனர். காரணம், அளவை குறிகள் இடப்பட்ட குச்சிகள் அங்கு கிடைத்துள்ளன. காரணமும் கூற்றும் சரி. அவங்க வந்து அளவுகளை தெரிஞ்சு வச்சுட்டு இருந்தாங்க. ஏன்னா அங்க வந்து அந்த அளவுகளுக்கான குச்சிகள் வந்து கண்டெடுக்கப்பட்டன. பசுபதி என்ற சொல்லிலிருந்து பெறப்படும் பொருள் யோகிகளின் கடவுள். பசுபதி என்ற சொல்லிலிருந்து பெறப்படும் பொருள் யோகிகளின் கடவுள். பசுபதின்றது சிவனை குறிக்கும். அவங்க வந்து அவர் ஒரு யோக நிலையில உட்கார்ந்திருப்பார். இரண்டோடு ரெண்டு உள்ளங்கால்களையும் சேர்த்த வண்ணம் ஒரு யோக நிலையில வந்து உட்கார்ந்திருப்பாரு. பசுபதியும் சிவனை தான் குறிப்பாங்க. அங்க வாழ்ந்த அவங்க அந்த பசுபதின்ற ஒரு கடவுளோட பேர் வந்து யோகிகளின் கடவுள். பொருள் வந்து யோகிகளின் கடவுள். அவர் ஒரு ஒரு பரமானந்த ஒரு யோக நிலையில உட்கார்ந்திருப்பாரு. அந்த யோக நிலை தான் யோகிகள் வந்து கடைசியா எல்லா பயிற்சியும், அதாவது யோக பயிற்சி இருக்குல்ல, யோகா இருக்குல்ல, அந்த பயிற்சிகள் எல்லாமே முடிஞ்ச கடைசி நிலை தான் அது. உடம்பு செம்ம ஃப்ளெக்சிபிளா தியானத்தோட இருக்கிறவங்களால மட்டும்தான் எண்ணம், செயல், சொல் எல்லாம் ஒரு கோட்டில் இருக்கணும். அஞ்சு சக்திகளும், அதாவது நம்ம இது இருக்கும்ல, எல்லாமே குண்டலினியை மேலே எழுப்பி மேல் எழுப்பி நம்ம உடம்புல இருக்க எல்லா சக்கராவையும் ஆக்டிவேட், சக்கரங்களையும் ஆக்டிவேட் பண்ணி இருக்க ஒரு யோக நிலை தான் வந்து பசுபதின்ற கடவுள் உட்கார்ந்துருக்க ஒரு யோக நிலை. நீங்க வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், பசுபதி கடவுளும் வந்து சிவனை தான் வந்து குறிக்கும். பசுபதின்ற பேரும் சிவனை தான் குறிக்கும். பின்வரும் கூற்றுகளுள் சரியான விடையை தேர்ந்தெடுக்க. சித்திர எழுத்துக்கள் இடமிருந்து வலமாக எழுதப்பட்டவையாகும். சித்திர எழுத்துக்கள் வலமிருந்து இடமாகவும் எழுதப்பட்டவையாகும். முதலும் இரண்டும் சரி. சித்திர எழுத்துக்கள் வந்து இடமிருந்து வலமாக எழுதப்படும், அப்புறம் வலமிருந்து இடமாக எழுதப்படும். சரிங்களா? சிந்துவெளி நாகரிகம் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. சிந்துவெளி நாகரிகம் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. சிந்துவெளி மக்கள் தரைவழி போக்குவரத்திற்கு பயன்படுத்திய விலங்கு எருது. சிந்துவெளி மக்கள் எதை பயன்படுத்தினாங்கன்னா எருது பயன்படுத்தினாங்க. சிந்துவெளி மக்கள் இம்மரத்தை முதன்மை தெய்வமாக கருதி வழிபட்டனர். அதுதான் அரச மரம். என்ன மரம்? அரச மரம். சிந்து சமவெளி மக்கள் அறியாத விலங்கு குதிரை. சிந்து சமவெளி நாகரிகம் மக்களுக்கு முக்கியமான செம்பு உற்பத்தி தலம் கேத்ரி. ராஜஸ்தான்ல இருக்க கேத்ரி தான், கேத்ரியில தான் அவங்க வந்து செம்பு உற்பத்தி பண்ணாங்க.
இந்த கேள்வி பதில்கள் எல்லாமே உங்களுடைய திருப்புதல்கள் கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும். உங்கள் திருப்புதல்களுக்கு கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வாசிக்கோங்க. எல்லா வினா விடையும் ஆப்ஷன்ஸோட தான் வரும். நீங்கள் வினாக்களையும் விடையையும் தெளிவாக திரும்ப திரும்ப ரிப்பீட்டட் மோடில் படித்தாலே போதும், உங்களால் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். நீங்கள் வந்து தெளிவாக படிங்க. நேரம் கம்மியாக இருக்குது, அதனால் குறைஞ்ச நேரத்தில் உங்களால் ஒரு நாளைக்கு முழு கான்சன்ட்ரேஷனை எவ்வளோ நேரம் கொடுக்க முடியுமோ அவ்வளோ நேரம் படித்தா போதும். கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் அதிகமாக படித்தா கூட ஒரு பயனும் கிடையாது. ஒன் ஹவருக்கு உங்களால் கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்க முடியும்னு தோணுச்சுன்னா அந்த ஒன் ஹவர் மட்டும் படிங்க. எல்லாமே ஆப்ஷன்ஸில் கொடுக்கறதுனால கேள்வியும் பதிலையும் தெளிவாக படிங்க. இந்த மாதிரி வரலாறு, அறிவியல், தமிழ் அப்படின்னு தமிழ் சார்ந்த வினா விடைகளெல்லாம் தெளிவாக படிச்சுட்டே வாங்க, சரிங்களா? கணிதம் எப்பவுமே நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தா தான் வரும். இதெல்லாம் வந்து ஆப்ஷன்ஸ் நீங்கள் பார்த்த உடனே நீங்கள் வந்து டிக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அதனால் ரிவைஸ் பண்ணும் போதே உங்கள் திருப்புதல்லையே தெளிவான மனசோட தெளிவான சிந்தனையோட மனசை ஒருநிலைப்படுத்தி படிங்க. தேர்வு எழுத போகிற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.